மரணத்திற்குப் பிறகு மனிதன் என்னவாகிறான்? இது காலம் காலமாக விடை தெரியாத கேள்வியாகவே பலருக்கு இருக்கிறது. ஆனால் ஆவிகள் என்பது வெறும் கற்பனையோ அல்லது பயத்தினால் உருவான ஒரு நம்பிக்கையோ அல்ல. அது பலரின் வாழ்வில் நடந்த அனுபவ உண்மை. ஆவி உலகம் என்ற இந்த தொடரின் முதல் பாகத்தில் நம் கண்ணுக்கு தெரியாத அந்த மர்ம உலகத்தைப் பற்றி அறிவியல் பூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் ஆராயப் போகிறோம். பொதுவாக நாம் தெய்வங்களைப் பற்றி பேசும்போது அது உயர்ந்த ஆன்மீக நிலையை குறிக்கிறது. ஆனால் இப்போது நாம் பார்க்கப் போவது அதற்கு கீழ்நிலையில் உள்ள மனிதர்களோடு நெருங்கிய தொடர்புடைய ஆவி உலகத்தைப் பற்றித்தான். அறிவியல் ரீதியாக பார்த்தால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே ஆற்றலால் ஆனது. மனித உடலும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஒரு மனிதன் என்பவன் வெறும் தசை பிண்டம் மட்டுமல்ல, அவன் பல அடுக்குகளால் ஆனவன். நமது உடல் பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை நாம் அறிவோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய இந்த ஐந்து மூலக்கூறுகளின் திடம், திரவம் மற்றும் வாயு நிலைகளைத்தான் நாம் தூள சரீரம் என்கிறோம். கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உலகமும் இதே பஞ்சபூதங்களால் ஆனதுதான். ஆனால் இங்கேதான் ஒரு சூட்சுமம் ஒளிந்திருக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள் கண்களுக்குத் தெரியாத மிக நுட்பமான நிலையிலும் இருக்கின்றன. இதைத்தான் சூட்சும பஞ்சபூதங்கள் என்கிறோம். இதை புரிந்து கொள்ள ஒரு எளிய உதாரணத்தை சொல்லலாம். தண்ணீர் என்பது தூல நிலை என்றால் அது ஆவியாகி காற்றில் கலந்திருப்பது சூட்சும நிலை. மனிதர்களாகிய நாம் காண்பது தூல பிரபஞ்சம். ஆனால் ஆவிகள் காண்பது சூட்சும பிரபஞ்சம். ஒரே உலகம்தான், ஆனால் பார்க்கும் விதம் வேறு. நாம் ஒரு கட்டிடத்தை பார்க்கிறோம் என்றால் ஆவிகளுக்கு அது ஒரு ஆற்றல் வடிவமாக, எனர்ஜி ஃபீல்ட் ஆக தெரியும். சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், தூல பொருட்களை நம்மால் பார்க்க முடியும், ஆனால் ஆவிகளால் அவற்றை பார்க்க முடியாது. அதேபோல் சூட்சும பொருட்களை ஆவிகளால் பார்க்க முடியும், நம்மால் முடியாது. இந்த வேறுபாடுதான் ஆவிகளின் உலகத்தை நமக்கு புரியாத புதிராக வைத்திருக்கிறது. ஆவிகளுக்கு நமது உடலைப் போல வெப்பமோ குளிரோ பாதிப்பை தருவதில்லை. மாறாக அவை ஒளியால் பாதிக்கப்படுகின்றன. ஆவிகளால் பிரகாசமான ஒளியை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதனால்தான் அவை எப்போதும் இருள் சூழ்ந்த இடங்களையே தங்கள் புகலிடமாக தேடிச் செல்கின்றன.
ஆவிகளுக்கென்று ஒரு நிலையான உருவம் இருக்கிறதா? அறிவியல் பூர்வமாகச் சொன்னால் காற்றில் கலந்திருக்கும் புகையைப் போல அவை உருவமற்றவை. ஒரு பிரபல பெண் மருத்துவர் தனது நோயாளி ஒருவருக்கு கடந்த கால நினைவுகளை மீட்டெடுக்கும் சிகிச்சையை, ரிக்ரெஷன் தெரப்பியை அளித்தபோது ஒரு உண்மை வெளிப்பட்டது. அந்த நோயாளி தனது முற்பிறவியின் மரண தருணத்தை விவரிக்கும்போது, நான் என் வீட்டை பார்க்கிறேன், கோபுரத்தை பார்க்கிறேன், ஆனால் என் உடலை பார்க்க முடியவில்லை, எனக்கு உடல் இல்லை என்று கூறி கதறி அழுதார்.
இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், ஆவி நிலையில் நமக்கு உருவம் இருப்பதில்லை, ஒரு உணர்வு நிலை மட்டுமே எஞ்சியிருக்கிறது. ஆனால் மந்திர கலைகளிலும் மாந்திரீக அனுபவங்களிலும் ஆவிகள் புகை போன்ற வடிவத்திலோ அல்லது ஒரு வாள் போன்ற அமைப்புடனோ காட்சியளிப்பதாகச் சொல்லப்படுகிறது. உச்சி வெயில் நேரமான மதியம் பனிரெண்டு மணிக்கு கூட ஆவிகள் மிகுந்த கோபத்துடன் வெளியே வரும் என்பதை நேரில் கண்டவர்கள் இன்றும் உறுதிப்படுத்துகிறார்கள். இதை வெறும் கட்டுக்கதை என்று ஒதுக்கிவிட முடியாது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மகாபுருஷர்களே ஆவிகளின் இருப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். அவர் ஒருமுறை ஒரு வீட்டில் தங்க மறுத்ததற்கு காரணம், அங்கு கால்கள் இல்லாத கோரமான உருவம் கொண்ட ஆவிகள் வேரணையில் இருந்ததை அவர் கண்டதுதான். உங்கள் உடலிலிருந்து வெளிப்படும் புனிதமான ஒளி எங்களை வருத்துகிறது, தயவு செய்து இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று அந்த ஆவிகள் அவரிடம் கெஞ்சி இருக்கின்றன. ஆவிகள் என்பவை நம்மைப் போலவே உணர்ச்சிகள் கொண்டவை. ஆனால் அவை சிக்கியிருக்கும் உலகம் வேறு. மனிதன் இறந்த பிறகு உடலிலிருந்து வெளியேறும் அந்த சூட்சும சக்தி எங்கே செல்கிறது? அதன் அடுத்த கட்ட பயணம் என்ன?
ஒரு மனிதன் இறக்கும் அந்த இறுதி நொடியில் உண்மையில் என்ன நடக்கிறது? மரணம் என்பது ஒரு முடிவா அல்லது ஒரு நீண்ட பயணத்தின் தொடக்கமா? பலரும் நினைப்பது போல மரணம் என்பது ஒரு அமைதியான உறக்கம் அல்ல. குறிப்பாக தற்கொலை போன்ற அகால மரணங்களில் அது ஒரு பெரும் போராட்டமாக இருக்கிறது. உதாரணத்திற்கு, ஒருவர் அதிகப்படியான தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அவர் அமைதியாக உறங்குவது போல தோன்றும். ஆனால் அவரது உள்ளே நடக்கும் சித்திரவதை நரகத்திற்கு ஒப்பானது. மாத்திரைகளின் வீரியத்தால் மூளை உறங்கிவிடும். ஆனால் மனம் விழித்துக் கொண்டிருக்கும். அந்த மனம் பயங்கரமான கனவுகளைக் காணத் தொடங்கும். அந்த கனவிலிருந்து விடுபட மனம் துடிக்கும், கைகால்களை அசைக்க முயற்சிக்கும். ஆனால் மூளை ஏற்கனவே செயலிழந்து விட்டதால் உடலுக்கு எந்த கட்டளையும் செல்லாது. தனது சொந்த உடலுக்குள்ளேயே சிறைப்பட்டது போன்ற ஒரு பயங்கரமான உணர்வு அது. ஒவ்வொரு நொடியும் ஒரு வருடம் போல நீளும். இங்கேதான் ஒரு முக்கியமான கேள்வியை நாம் எதிர்கொள்கிறோம். மூளை செயலிழந்த பிறகு மனம் எப்படி இயங்கும்? இதற்கு விடை நமது உடலமைப்பிலேயே இருக்கிறது. நமக்கு எப்படி பருப்பொருள் சார்ந்த தூல மூளை, பிசிக்கல் பிரெயின் இருக்கிறதோ, அதேபோல நுட்பமான ஆற்றலாலான சூட்சும மூளை ஒன்றும் இருக்கிறது. உடல் அழிந்தாலும் இந்த சூட்சும மூளையும் மனமும் அழிவதில்லை.
எனது சொந்த ஆன்மீக அனுபவத்தில் இதை கண்கூடாக கண்டிருக்கிறேன். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் அருளால் ஒருமுறை ஆத்ம தரிசனம் பெற்றபோது என் மனம் எண்ணங்களற்ற நிலையை அடைந்தது. ஆச்சரியம் என்னவென்றால், என் மனதின் எண்ணங்கள் நின்றவுடன் என் சுவாசமும் இதயத் துடிப்பும் மெல்ல நிற்கத் தொடங்கின. அப்போதுதான் நான் உணர்ந்தேன், இந்த உடலின் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் பின்னணியில் மூளையை இயக்குவது நமது எண்ணங்களும் சங்கல்பங்களும் தான் என்று.
மீண்டும் சுவாசம் வரவேண்டும் என்பதற்காக நான் ஒரு புதிய சங்கல்பத்தை எடுத்தேன். விவேகானந்தரின் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று நான் யோசிக்கத் தொடங்கிய பிறகுதான் என் மூளை மீண்டும் இயங்கி இதயம் துடிக்க ஆரம்பித்தது. அப்படியானால் தற்கொலை செய்து கொண்டவரின் நிலை என்ன? அவரது மூளை நின்றுவிட்டாலும் அவரது உணர்வு சாவதில்லை. ஆனால் அவர் அமைதியான நிலையிலில்லை. மாறாக கவலைகளோடும் வேதனையோடும் அந்த நிலையை எட்டியிருப்பதால் அவரது மனம் கனவு உலகிலேயே சிக்கிக் கொள்கிறது. உறவினர்கள் உடலை சுற்றி அமர்ந்து அழுவதோ அல்லது உடலை மயானத்திற்கு கொண்டு சென்று எரிப்பதோ அவருக்கு தெரிவதில்லை. அவர் தனது சொந்த கனவுகளுக்குள்ளேயே உழன்று கொண்டிருப்பார். இந்த துயரம் எத்தனை காலம் நீடிக்கும்? இதைத்தான் நாம் சம்ஸ்காரங்கள் என்கிறோம். நாம் செய்த புண்ணிய பாவங்களின் பலன் முடியும் வரை இந்த நிலை தொடரும். ஆவி உலகில் காலக்கணக்கு என்பது வேறு. நாம் இங்கே அனுபவிக்கும் ஒரு மாத கால வேதனை அங்கு அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திலேயே கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு தீவிரமான பாதிப்பு அது. ஒரு கட்டத்தில் பாவவினைகள் ஓரளவு குறைந்த பிறகுதான் அவர்களுக்குத்தான் இறந்துவிட்டோம் என்ற உண்மையை அந்த சூட்சும மூளை உணரத் தொடங்கும். அதன் பிறகு அவர்கள் எங்கு இறந்தார்களோ அங்கேயே சுற்றிக் கொண்டிருப்பார்கள். தனக்கு பிடித்தமானவர்கள் யார், தன்னை உண்மையிலேயே நேசிப்பவர்கள் யார் என்று தேடி அலைவார்கள். ஆனால் ஒரு ஆவியின் பயணம் அத்தனை எளிதானது அல்ல. ஆவி உலகிலும் பல நெருக்கடிகள் உள்ளன. ஒரு புது ஆவிக்கு அங்கு பல சவால்கள் காத்திருக்கின்றன. சில ஆவிகளால் சில இடங்களுக்கு செல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால், வலிமையான சில ஆவிகள் இந்த மென்மையான ஆவிகளை தன் வசப்படுத்தவோ அல்லது அடிமைப்படுத்தவோ முயற்சிக்கும். ஆவி உலகம் பற்றிய இந்த தேடல் வெறும் கற்பனை அல்ல. இது பலரின் அனுபவபூர்வமான உண்மை என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த தொடரின் மூன்றாவது பாகத்தில் உங்கள் மனதில் எழும் பல மர்மமான கேள்விகளுக்கான விடைகளையும், ஒரு சாதாரண உலகியல் மனிதன் இறக்கும்போது அவன் சந்திக்கும் அந்த தவிப்பான தருணங்களையும் பற்றி விரிவாக பார்ப்போம். ஆவிகள் சாபம் கொடுக்குமா அல்லது ஆசி வழங்குமா? உடலை எரித்துவிட்டால் ஆவிகள் வராது என்பது உண்மையா? அகால மரணமடைந்தவர்கள் மட்டும்தான் ஆவிகளாக அலைவார்களா? இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு இரவில் நடப்பவர்களை ஆவிகள் தொந்தரவு செய்யுமா? இப்படி உங்கள் மனதில் எழும் கேள்விகள் அனைத்தும் மிக முக்கியமானவை. கேள்விகள் பிறக்க பிறக்கத்தான் உண்மையை நோக்கிய தேடல் தீவிரமாகும். இப்போது எண்பது வயதான ஒரு முதியவர் இறக்கும்போது உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் பார்ப்போம். இதில் இரண்டு வகை மனிதர்கள் உண்டு. ஒருவர் எப்போதும் இறை சிந்தனையிலேயே இருப்பவர். இன்னொருவர் எந்நேரமும் உலகியல் இன்பங்களிலேயே மூழ்கித் திளைத்தவர். முதலில் உலகியல் மனிதனின் நிலையை காண்போம். அவனது கடைசி காலம் பெரும்பாலும் வேதனை நிறைந்ததாகவே முடிகிறது. வாழ்நாள் முழுவதும் எதற்காக ஓடினாரோ, யாருக்காக சேர்த்தாரோ, அதே மகன், மகள் மற்றும் உறவினர்கள் அவரது கடைசி காலத்தில் அவரை ஒரு சுமையாக பார்க்கத் தொடங்குவார்கள்.
நோயினால் படுக்கையில் கிடக்கும்போது இவர் எப்போது போவார், நமக்கு எப்போது நிம்மதி கிடைக்கும் என்று அவர்கள் நினைப்பதை அந்த முதியவர் உணரத் தொடங்குவார்.
அத்தோது அவரது மனம் பழைய நினைவுகளில் மூழ்கும். இவர்களுக்காகத்தானே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இன்று என்னை இப்படி பேசுகிறார்களே என்ற ஏக்கம் சாபமாக மாறும். அந்த வேதனையில் அவர் வாயால் சொல்லாவிட்டாலும் மனதிற்குள் இடும் சாபம் வலிமையானது. இது ஒரு சங்கிலி தொடர் போன்றது. அவர் தன் பெற்றோரை எப்படி நடத்தினாரோ அதே வினை இப்போது அவரை தொடர்கிறது. உயிர் பிரியும் அந்த இறுதி நிமிடங்களில் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு திரைப்படத்தை மிக அதிவேகமாக ஓட்டினால் எப்படி காட்சிகள் மின்னல் வேகத்தில் மறையுமோ, அதேபோல அவரது மனதிற்குள் எண்ணங்கள் கணிக்க முடியாத வேகத்தில் ஓடும். மூளையில் ஒருவித வீக்கமும் அதீத வலியும் ஏற்படும். சுற்றியிருப்பவர்களின் முகம் தெரியாது. அவர்கள் பேசுவது கேட்காது. உடல் உணர்வு மெல்ல மெல்ல மரத்துப் போகும். ஒரு கட்டத்தில் உயிர் உடலை விட்டு வெளியேறும். வெளியேறிய அந்த ஆவி உடனே மங்கலான அந்தச் சூழலில் தன் உடலையே பார்க்கும். ஆவிகளால் நம்மை கண்ணால் பார்ப்பது போல தெளிவாக பார்க்க முடியாது. அது ஒரு இருள் படிந்த மங்கலான காட்சியாகத்தான் இருக்கும். தான் இறந்துவிட்டோம் என்பதை உணரும்போது அந்த ஆவியின் மனதில் ஒரு பெரும் ஏக்கமும் மயான தனிமையும் குடிகொள்ளும். அதுவரை வராத இறை சிந்தனை அப்போதுதான் லேசாக எட்டிப் பார்க்கும். இறைவா என்று அந்த ஆவி கதறி அழும்.
உடலை மயானத்திற்கு கொண்டு சென்று எரிப்பதையோ அல்லது புதைப்பதையோ அந்த ஆவி பார்த்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அங்கே ஏற்கனவே காத்திருக்கும் மற்ற ஆவிகள் இந்த புது ஆவிக்கு ஆறுதலாக வந்து சேரும். அன்பில்லாத அந்த வீட்டில் ஆவி தங்குவதற்கு இடமில்லை. எனவே அந்த ஆவி கூட்டம் இவரை தங்களோடு அழைத்துச் செல்லும். சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆவிகள் பெரும்பாலும் கோவில்களைச் சுற்றியே உலவுகின்றன. மனிதர்களுக்கு எப்படியோ அதேபோல ஆவிகளுக்கும் கடைசி புகலிடம் இறைவன்தான். மனிதர்களை விட பல மடங்கு அதிகமான ஆவிகள் கோவில்களில் இறைவனை வேண்டியபடி வலம் வந்து கொண்டிருக்கின்றன. தங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்காதா என்று அவை ஏங்குகின்றன. கோவிலில் குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கு மனிதர்களை விட இந்த ஆவிகளிடம் அதிக கருணை உண்டு. ஏனென்றால் மனிதர்களுக்கு புண்ணியம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை. ஆவிகளால் புண்ணியம் செய்ய முடியாது. அவை பாவத்தின் பலனை மட்டுமே அனுபவிக்க முடியும். பாவம் குறைய குறைய அந்த ஆவிகளின் மனதில் இறை சிந்தனை வளரும். அப்படி பக்குவப்பட்ட ஒரு ஆவியை குழந்தை வரம் வேண்டி கோவிலைச் சுற்றும் ஒரு தாயின் கருப்பையில் பிறக்கும்படி இறைவன் ஆணையிடுகிறார். இப்படித்தான் ஆவி உலகம் தனது அடுத்த பயணத்தை தொடங்குகிறது. ஆவிகளின் இந்த உலகத்தில் இன்னும் பல ரகசியங்கள் உள்ளன. அவை ஏன் சிலரை துரத்துகின்றன? மந்திரவாதிகள் ஆவிகளை எப்படி அடிமைப்படுத்துகிறார்கள்?
இவர்களைப் பற்றிய இன்னும் பல ரகசியங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். இதுவரை நமது வாட்ஸ்அப் குழுவில் இணையாவிட்டால் இணைந்து கொள்ளுங்கள். Swami Vidyananda, Kanyakumari, nine seven eight nine three seven four one zero nine.